இப்போ தேம்பி தேம்பி அழுது என்ன பிரயோஜனம்? சூப்பர் ஹிட் படங்களை உதறி தள்ளிய பிரபல நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது 3. நடிகர் தனுஷும் ஸ்ருதியோட நடிப்புல வெளியாகி சும்மா சக்க போடு போட்ட படம் தான் இந்த 3. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒய்தீஸ் கொலவரி பாட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல ஹிட் ஆனது நமக்கு நல்லாவே தெரியும். ஐஸ்வர்யா தனுஷ் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. விமர்சன ரீதியாவும் வசூல் ரீதியாவும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். ஆனா இந்த படத்தோட வாய்ப்பு முதல்ல யாருக்கு போயிருக்கு தெரியுமா? அமலா பாலுக்கு தான். அமலா பாலும் இந்த படத்தோட கதெல்லாம் கேட்டு ரொம்ப பிடிச்சி போய் கமிட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா வேற படங்கள்ல கொஞ்சம் பிஸியா இருந்ததுனாலும் டேட் கொடுக்கறதுல கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டதுனாலும் இந்த படத்துல இருந்து விலகியிருக்காங்க. அதுக்கப்புறமா தனுஷோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி தான் ஸ்ருதிஹாசனை இந்த படத்துல கொண்டு வந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அன்னியன். டைரக்டர் சங்கரோட பிரம்மாண்டத்துல சியான் விக்ரமோட நடிப்புல வெளியான படம் தான் அன்னியன். இப்ப வரைக்கும் அன்னியன் மாதிரி இன்னொரு படத்தை நம்ம தமிழ் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எடுக்கவே முடியாது. அப்படி ஒரு தரமான படம் அன்னியன். இந்த படத்துல விக்ரமுக்கு ஜோடியா சதா நடிச்சிருப்பாங்க. ஆனா ஆரம்பத்துல சங்கர் இந்த படத்தை பாலிவுட்லயும் இறங்கி பயங்கரமா ஹிட் பண்ணணும் அப்படின்னு பிளான் போட்டிருந்தாரு. அதுக்காக உலக அழகி ஐஸ்வர்யா ராய் கிட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் போச்சு. ஏற்கனவே ஜீன்ஸ் படத்துல ஐஸ்வர்யா ராய் சங்கர் கூட வேலை பார்த்ததுனால ஐஸ்வர்யா ராயை காண்டாக்ட் பண்றது சங்கருக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஆனா அந்த டைம்ல ஐஸ்வர்யா ராய் ஹிந்தி படங்கள்ல பயங்கர பிஸியா இருந்தாங்க. அவங்க ஒருத்தங்களுக்காக அன்னியன் படத்தை தள்ளி போட முடியாது அப்படின்னு அதுக்கப்புறமா சதாவை கொண்டு வந்து படத்தை எடுத்து முடிச்சாங்க. ஆனா சதா விக்ரமோட காம்போ அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. படமும் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஸ்வரூபம். உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்புல வெளிவந்து மிகப்பெரிய சர்ச்சைகளுக்கு அப்புறமா வெற்றி கண்ட படம் தான் விஸ்வரூபம். இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்குள்ள கமலுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. விஸ்வரூபம் 1, 2 அப்படின்னு 2 படம் இது வரைக்கும் வெளியாகியிருக்கு. இது கமலஹாசனுக்கு ஒரு மைல்கல் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துல பூஜா குமார் நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டருக்கு முதல்ல யார்கிட்ட தெரியுமா பேசியிருக்காங்க? சோனாக்ஷி சின்ஹா தான். ஹிந்தியில பயங்கரமா ஹிட் ஆயிரும் அப்படின்ற நம்பிக்கையில அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஆனா அவங்க இந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு மறுத்ததுக்கு அப்புறமா தான் பூஜா குமாரை கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு கல் ஒரு கண்ணாடி. உதயநிதி சந்தானம் காம்போவுல காமெடி சரவடியா அமைஞ்ச படம் தான் ஒரு கல் ஒரு கண்ணாடி. இது உதயநிதியோட முதல் படம். இருந்தாலுமே வேற லெவல் ஹிட் ஆயிடுச்சு. ராஜேஷ் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஆரம்பத்துல உதயநிதிக்கு ஜோடியா ஹன்சிகா கிடையாது, நயன்தாரா இல்ல அசின் தான் போடணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருந்திருக்காரு ராஜேஷ். அதுக்காக பேச்சுவார்த்தைகளும் போயிருக்கு. ஆனா சில காரணங்கள்னால 2 பேராலையுமே டேட் கொடுக்க முடியல. அதுக்கப்புறமா தான் ஹன்சிகா மோத்வானியை இந்த படத்துல ஹீரோயினா போட்டாங்க. முதல் படத்துல டேட் கொடுத்து நடிக்க முடியல அப்படின்னு நயன்தாரா ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அதனாலதான் அடுத்ததா நண்பேண்டா இது கதிர்வேலன் காதல் அப்படின்னு 2 படத்துல நடிச்சு கொடுத்தாங்க நயன்தாரா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாரணம் ஆயிரம். சூர்யா, சமீரா ரெட்டி, திவ்யா நடிப்புல வெளியான படம் தான் வாரணம் ஆயிரம். கிட்டத்தட்ட சூர்யாவோட கெரியர்ல அவரை காப்பாத்தின படமே இதுதான் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு ட்ரெண்ட் செட்டரா சூர்யா மாறினாரு. எக்கச்சக்க ஃபேன் பேஸ் அவருக்கு உருவாகிச்சு. ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்லாம் சும்மா வேற லெவலா இருந்துச்சு. இந்த படத்துல திவ்யா நடிச்ச கேரக்டருக்கு முதல்ல தீபிகா படுகோனை தான் பிளான் பண்ணிருக்காங்க. ஹிந்தியில பயங்கர ஹிட் பண்ணிடலாம் அப்படின்ற பிளானோட அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையும் போயிருக்கு. ஆனா சில காரணங்களுக்காக அதுக்கப்புறமா அவங்கள கமிட் பண்ண முடியாம போயிருக்கு.
அதே மாதிரி சமீரா ரெட்டி நடிச்ச கேரக்டருக்கும் ஆரம்பத்துல ஜெனிலியா தான் பேசப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த டைம்ல அவங்களுக்கு பயங்கர மார்க்கெட் இருந்துச்சு. ஆனா ஜெனிலியாக்கு இந்த படத்துக்கு டேட் கொடுக்க முடியல. வாரணமாயிரம் படத்தோட ஷூட்டிங்கும் தள்ளி போய்க்கிட்டே இருந்ததுனால அவங்கள விட்டுக்கிட்டு சமீரா ரெட்டியை கமிட் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.